அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
இரு கரம் யான் தொழுதேன், இணையடி தாழ் பணிந்தேன்.
ஈசா ஈசா
கதிர்மதி கங்கை தனை அணிந்தவனியே, காலனை என்று காலால் உதைத்தவன்.
உதைத்தவன் நீயே.
கதிர்மதி கங்கை தனை அணிந்தவனியே, காலனை என்று காலால் உதைத்தவள் நீயே. கைலை வாயீசாம் ககனதில்
சபேசா
கைலை வாயீசாம் கனகசமே கரமதை கூப்பி நின்றேன்,
கனக சபேசா கரமதை கூப்பி நின்றேன்.
கரமதை கூப்பி நின்றேன் காத்திடும் சர்வேசா
ஈசா ஈசா.
சர்வேசா. மக்கன் படைத்த முதல்வா, உலகார் போற்றும் தலைவா, பாம்பணிந்த தோளா, பரமதயாளா, உமா மகேஸ்வரா, கெங்காதரா, பரம்பொருளே, இத்தனை நாட்கள் உம்மையை இடைவிடாமல் யான் தொழுதேன். எதற்கு தெரியுமா? நான் கேட்கும் வரத்தை தலைந்து கொடுப்பாயா?
என்ன காரணம்?
வரம்.
முதல் நீய முடிவு நீயே, முன் நின்று வரவழைக்கும் முக்கன் மூர்த்தி நீயே.
ஆ
பரந்ததோர் உலகில் நானும், இந்த பரந்ததோர் உலகில் நானும் பெற்ற தாயுடன் இணைந்து வாழ வரம் அருள்வாய் வல்லலே போற்றி போற்றி. முதலும் முடிவுமான உமா மகேஸ்வரா, இந்த பரந்த உலகிலே என்னை பெற்ற தாயோடு நான் எப்பொழுதுமே இணைந்து வாழ வேண்டும். என் தாயை விட்டு நான் பிரியவே கூடாது. அது மட்டுமல்ல, இந்த உலகில் அக்கிரமம் அதிகரித்துக் கொண்டே போகிறது. அதை தடுக்க வழி இல்லையா? இதை மட்டும் கொடுத்தால் போதும் மகாதேவா.
பக்தா, உன்னை போன்ற சிவபக்தன் இந்த உலகத்திலே பார்த்ததும் இல்லை, இனி பார்க்க போவதும் இல்லை. தாயின் மீது அளவு கொடுத்த பாசத்தை வைத்து தாயை விட்டு என்றுமே பிரியக்கூடாது என்று வரத்தை கேட்டாயே, நீ கேட்ட வரத்தை கேட்டபடியே கொடுத்தேன், பெற்றுக்கொள்.
மகிழ்ச்சி
அது மட்டுமா, இவ்வுலகத்திலே அதர்மம் தழைக்கிறது, தர்மம் நிலைக்கவில்லையே, அதை தடுக்க வழி இல்லையா என்று கேட்டாயே.
ஆம்
இதோ இந்த பரமன் அருளால் பரசு என்ற ஆயுதத்தை உனக்கு பரிசாக தருகிறேன்.
மகாதேவா, இந்த பரசு என்ற ஆயுதம் என்ன செய்யும்?
இந்த பரசு என்ற ஆயுதம் அதர்மத்தை அழிக்கும், தர்மத்தை நிலைநாட்டும் அப்பா.
பேஷ். ஆஹா, இன்னும் என்ன?
அது மட்டுமா, இளம் பிராயத்தே உனக்கு உன்னை பெற்றோர்கள் வைத்த பெயர் என்ன?
ராமன்.
ராமன் என்று பெயரிட்டார்கள். இந்த பரமன் அருளால் பரசு என்ற ஆயுதத்தை நீ பெற்றதனால் இன்று முதல் பரசு ராமன் என்றே உன் பெயர் விளங்கட்டும்.
சிவா சிவா சிவா. ஆஹா, தன்னி நானே, தன்னி நானே ஆண்டவா, தன்னி நானே. இளமை பருவத்திலே எனக்கு வைத்த பெயரோ ராமன். இந்த பரஸ் என்ற ஆயுதத்தை நான் பெற்றதால் இன்று முதல் பரசுராமன் என்று பெயர் வழங்கட்டும் என்று பகவான் கூறிவிட்டார். ஆம், இந்த உலகில் எங்கெங்கே அக்கிரமம் தோன்றுகிறதோ அங்கெல்லாம் புறப்படுவேன், அக்கிரமத்தை அழிப்பேன், நீதியை நிலைநாட்டுவேன். வரம் பெறச் சென்ற பிள்ளை காணவில்லை என்று ஏக்கத்தோடு காத்திருப்பார் என்னை பெற்றவர்கள். சந்திக்கின்றேன். அம்மா அப்பா,
என் சுவாமியின் சிவபூஜைக்கு ஒவ்வொரு நாளும் இந்த பத்மதடாகத்திற்கு வந்து குளித்துவிட்டு கரையேறி வந்து மணலால் குடமெடுத்து செல்வேன். இன்றும் குளித்துவிட்டு வந்து விட்டேன். மணலால் குடமெடுத்து அந்த குடத்திலே ஜலம் எடுத்துக் கொண்டு போகலாம். ஓம் நமச்சிவாய நமக. மணலாலே குடம் எடுக்க சிவபெருமானே சிவபெருமானே மங்கை நான்.
நான் தான் கந்தர்வன். 60,000 பெண்களை திருமணம் செய்தவன். என் மனைவிமார்களோடு இந்த புஷ்பவானத்தில் ஆகாயத்தில் வலம் வருகிறேன். நானே அழகன், நானே அழகன்.
ஆஹா, இது என்ன ஆச்சரியமாக இருக்கிறதே! ஒரு அழகு பொருந்திய வாலிபனானவர் தன்னுடைய மனைவிகளோடு ஆகாயத்திலே புஷ்ப விமானத்தில் செல்லுகிறார். அவர் அங்கே செல்லும் காட்சியானது இந்த நீரில் எவ்வளவு தெல்லம் தெளிவாக தெரிகிறது. அடடா, என்ன அழகு, என்ன அழகு! அவருடைய மனைவியெல்லாம் கொடுத்து வைத்தவர்கள். இப்படிப்பட்ட அழகான புருஷனை மணந்து கொண்டு அன்பாக உல்லாசமாக செல்லுகிறார்களே. உலகத்தில் இப்படியும் ஒரு ஆணழகன் இருக்கிறாரா? பேரழகு படைத்தவராக இருக்கிறாரே. அடடா!
என்ன இது? சற்று நேரத்தில் என் மனதிலே ஏதேதோ எண்ணங்கள் தோன்றிவிட்டதே. சிவ சிவா சிவ சிவா சிவா. என் சிந்தையை மறந்து ஏதோதோ சற்று நேரத்தில் என் எண்ணத்திலே எண்ணங்களை ஓட வைத்து விட்டேனே ஆண்டவா. சரி, நாம் வந்த வேலை கவனிக்கலாம். ஓம் நமச்சிவாய நமக. மணலாலே குடம் எடுக்க சிவபெருமானே சிவபெருமா. என்ன சோதனை! தினமும் வருவேன், பத்மதராகத்திலே குளித்துவிட்டு கரையேறி மணலால் குடம் எடுப்பேன். ஒவ்வொரு நாளும் மணலால் புது புது குடமாக திரண்டு வரும். இன்று ஏனோ மணலால் குடம் வரவில்லையே. கடவுளே, நான் என்ன தவறுகள் செய்திருந்தாலும் என் பிழையை பொறுத்தருள வேண்டும். மணலால் குடம் உருவாக வேண்டும். இறைவா, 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 சுவாமி, ஆண்டவா, ஐயா, சுவாமி, இறைவா, ஐயா! கடவுளே, நான் என்ன செய்வேன்? எப்பாடுபட்ட மணலால் குடம் திரளவில்லையே மகேஸ்வரா. சற்று நேரம் என் மனதிலே எண்ணக்கூடாத எண்ணங்களை எண்ணியதனால் என் எண்ணம் ஈடேறவில்லையே, மணலால் குடம் திரளவில்லையே. என் சிந்தையிலே சற்று நேரம் சபலத்திற்கு இடம் கொடுத்தேனே. பாவி, நான் எப்பொழுது சதியாயிரையாக நிற்கிறேனே. பத்மந்தராகத்திற்கு சென்றவள் குடமெடுத்துக் கொண்டு ஜலம் எடுத்துக் கொண்டு வருவாள் வருவாள் என்று காத்துக் கொண்டிருப்பாரே என்னுடைய சுவாமி. பூஜைக்கு நேரம் ஆகிவிட்டதே, காலம் கடந்து விட்டதே. கருணாகர கடவுளே, நான் என்ன செய்வேன்? மணலால் குடம் வராமல் நான் தவிக்கிறேனே இறைவா. கிளிவாழும் கூட்டினிலே கருணாகம் புகுந்ததம்மா. உரமென்று வந்த உள்ளம் உயிர் போக துடிக்குதம்மா.
உயிர் போக துடிக்குதம்மா.
அம்மா
அம்மா
கடவுளே. இதய வீணை தூங்கும் போது துயரநாதம் கேட்குதே.
இறைவா,
சுவாமி, நான் என்ன ஐயோ, இதய வீணை தூங்கும் போது துயரநாதம் கேட்குதே. இன்பமில்லா ஐயோ, இன்பமில்லாத எந்தன் வாழ்வு ஏங்கி வாடலானதே. இதய வீணை
தூங்கும் போது துயரநாதம் இறைவா
சுவாமி சுவாமி, ஐயோ கடவுளே.
இறைவா
சீரும் பாம்பும் புலியும் கூட மனித சொல்லை கேட்குதே.
இறைவா
சீரும் பாம்பும் புலியும் கூட மனித சொல்லை கேட்குதே. சிந்தையின்றி எந்தன் வாழ்வு, சிந்தையின்றி எந்தன் வாழ்வு சீர்குலைத்து போனதே. இதய வீணை தூங்கும் போது
இதய துயர நாதம்
ஆண்டவா,
இறைவா
குணமில்லாமல் நான் என்ன செய்வேன்?
இறைவா
கண்ட கனவும் கொண்ட வாழ்வும் கடல் கடந்து போனதே.
கண்ட கனவும் கொண்ட
பரமேசா, நான் என்ன செய்வேன்? ஐயோ,
போனது.
கண்ட கனவும் கொண்ட வாழ்வும் கடல் கடந்து போனதே. கள்ளமில்லா கள்ளமில்லாத எந்தன் வாழ்வு காணல் நீராயானதே. சீரும் பாம்பும் புலியும் கூட மனித சொல்லை கேட்குதே. சீரும் பாம்பும் புலியும் கூட மனித சொல்லை வேர்க்குதே, சிந்தையின்றி எந்தன் வாழ்வு, சிந்தையின்றி எந்தன் வாழ்வு சீர்குலைந்து போனதே. இதய வீணையே
தூங்கும் போது துயர
இறைவா.
இறைவா.
சுவாமி.